சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, புரட்டாசி திங்கள் 10ஆம் நாள், பொது ஆண்டு 2024 செப்டம்பர் 26 வியாழக்கிழமை, 9ஆம் தேய்பிறை மாலை 5:45 மணி வரை, புனர்பூசம் விண்மீன் நாளை காலை 4:45 மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 870வது திருக்குறள். கல்லான் வெகுளும் சிறுபொருள் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லாது ஒளி. புரட்டாசி திங்கள் மகளு வடிவ கன்னி வீடு திரு அரசிலி இரண்டாம் திருமுறை. குருளை எய்திய மடவா நிற்பவே குஞ்சியைப் பறித்து திரளைக் கையில் உண்பவரும் தேரரும் சொல்லிய தேரேல் பொருளைப் பொய்யிலிமெய்யம் நாதனை பொன்னடி வணங்கும் அருளையார்தர நல்கும் அடிகளுக்கிடமரசிலியே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. துணை நன்மலர் தூய்த்தொழும் தொண்டர்கள் சொல்லீர் வனைமின் முளைப்பாற்பதியோடுடனாகி இணையில் இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் அணைவில் சமன் சாக்கியம் ஆக்கியவாறே. தன்வந்திரியார், நம்பியாண்டார் நம்பிகள், கச்சியப்ப முனிவர், முதலியாண்டார், ராமர் பிரான், சுப்பன் ஞானியார் ஆகிய அருளாளர்களோடும் திருவேட்களம், திருவாலங்குடி, சீர்காழி, திருப்பாசூர், திருநெல்வேலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கழைவடிவ புனர்பூசம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. துவருரு விரிதுகளாடையர் வேடமில் சமணரென்னும் அவருரு சிறு சொலை அவமென நினையுமின் அன்னலார்தாம் கவருரு கொடிமல்கு மாளிகை சூளிகை மயில்களால திவருரு மதிதவள் திருநெல்வேலியுரை செல்வர்தாமே.
பெருந்தன் மாமலர் மிசையனவனனையவர் பேணுகல்வி திருந்து மாமறையவர் திருநெல்வேலியுரை செல்வர் தம்மை பொருந்து நீர்த்தடமல்கு புகலியுள் ஞான சம்பந்தன் சொன்ன அருந்தமிழ் மாலைகள் பாடி ஆட கெடு மறுவினையே. சிவஞான போதம். செம்மலர் நொந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் 30. தோன்றாமல் முனிந்தொரு தாய்வையின் தோன்று வாழர் இன்றாள் தனைத்தம்மின் வேளாக் கொடிகழ்ந்தவாபோல் புன்றா ஒரு நீ அருளால் புனைமேனி எல்லாம் யான்தான் பல தெய்வம் எனக் கொடிகழ்ந்தவாறே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. நிலை பெறுமாறு நிதியே நெஞ்சேவா என நீடு புகழ் நெறியில் நினை போற்றாது அழைகின்றேன் குருபரனே அடியார்க்கு அருள்பணி செய் ஆசை கொண்டு புலைவாழ்வை விரும்பி உயிர் கொலைகள் செய்யும் புன்மையினர் தமைத்திருத்தி கலையான நூல் நான்கின் வழிபாலைக் கருதுமனை ஆட்கொள்வாயே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.